நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படி தான் சொல்லணும். அதாவது பாரதி கிட்ட வந்து நம்ம சாரதா இருக்காங்களா, அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு உண்மையை வந்து சொல்லிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது அவங்க வந்து ஒரு லெட்டரில் எழுதி வச்சு அதை வந்து பாரதி கிட்ட கொடுத்துட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது ஒரு சின்ன ட்விஸ்ட் என்ன வச்சுருக்காங்கன்னா, ஒரு போட்டி மாதிரி கொடுத்துருக்காங்க. அதில் வின் பண்ணிவிட்டு நீ இந்த கவரை திறந்து பாரு, அந்த உண்மையெல்லாம் உனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க சொல்லிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறக்கும் சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே பாரதி வந்து பயங்கரமான கோவத்தோடு பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. எங்கே வந்து என்ன பேசிக்கிட்டு இருக்க, உனக்கு இந்த ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டில் இருந்து உனக்கு வந்து இடம் கிடையாது, உடனே இந்த இடத்த விட்டு கிளம்பு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மாமா என்ன மாமா இங்கே வாங்க மாமா அப்படிங்கிற மாதிரி வந்து துரை வந்து கத்துறாரு. உடனே அறிவு வந்து வராரு. என்ன மாப்பிள்ள என்ன மாப்பிள்ள அப்படின்னு கேட்டோடனே பாரதி என்ன என்னை இந்த வீட்டை விட்டு போக சொல்லுது, இதெல்லாம் என்னன்னு கேட்க மாட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பாரதி என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, நீ சொன்னால் உடனே இந்த வீட்டை விட்டு போவோம்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா? இந்த இடம் கம்பெனி எல்லாத்துக்குமே நாங்கள் வந்து கோர்ட்டில் வந்து ஸ்டே ஆர்டர் வாங்கிட்டோம். ஸ்டே ஆர்டர்னால் என்னன்னு தெரியுமில்ல? அதாவது அதுவே ஸ்டே ஆர்டரை உடைக்கிறதுக்கே பல வருஷம் ஆகும். அது மட்டும் இல்லாமல் வாய்தா வாய்தான்னு பல வருஷம் அந்த கேஸ் இழுத்துக்கிட்டே இருக்கும். உன்னால் ஒன்றுமே பண்ண முடியாது. நீ தான் சொல்லிக்கிட்டு இருந்தியே ஒரு பைசா கூட செலவு பண்ணணும்னா எங்ககிட்ட பெர்மிஷன் கேட்கணுன்ட்டு. இனிமேல் நீ வந்து இந்த சொத்துலேருந்து ஏதாவது ஒரு பைசா செலவு பண்ணால் கூட அதுக்கு வந்து நீ எங்ககிட்டலாம் பெர்மிஷன் கேட்கணும், என்கிட்ட மட்டும் கிடையாது. ஏகாம்பரம், பவானி, என் பொண்ணு எல்லார்கிட்டையுமே வந்து நீ வந்து பெர்மிஷன் கேட்டு தான் அந்த செலவு பண்ணணும், சரியா? அதனால் இந்த வீட்டில் உனக்கு எவ்வளோ பங்கு இருக்கோ அதே அளவு எனக்கு உரிமை இருக்குது, என் மாப்பிள்ளைக்கு உரிமை இருக்குது. அதனால் இந்த வீட்டிலேருந்து என் மாப்பிள்ளையை அனுப்பலான்னு மட்டும் நீ நினைக்கவே நினைக்காத அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்களுக்குள்ள அறிவு பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து நம்ம அறிவு வந்து சவால் விடுறாரு. முடிஞ்சால் நீ இந்த கேஸெல்லாம் உடச்சிட்டு இந்த சொத்தெல்லாம் உன் பேருக்கு மாற்றிட்டு அதுக்கடுத்து நீ வாய் பேசு, சரியா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே துரையும் வந்து சொல்கிறாரு, ஏதோ இப்போ காஞ்சிபுரத்தில் 35 மார்க் எடுத்துக்கிட்டு ஜஸ்ட்டு பாஸ் ஆகிட்டு இங்கே வந்து அதிகாரம் பண்ணிக்கிட்டு இருக்கியா பாரு உன்னைய அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி வாங்க மாப்பிள்ள போவோம், இவகிட்ட என்னத்தை வெட்டி பேச்சு அப்படின்னு சொல்லிட்டு அறிவு வந்து துரையை கூட்டு போகிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து பக்கத்தில் வந்து ஆதி இருக்காங்க. என்ன ஆதி இப்படி நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன பண்ணுறது பாரதி, நீங்கள் தானே ஆரம்பித்து வச்சிங்க, நீங்களே முடிச்சு வைங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆதி பார்த்தீங்களே கரெக்டான நேரத்தில் வந்து காலை வர்றீங்களே அப்படிங்கிற மாதிரி வந்து பாரதி சொல்கிறாங்க. இல்லை இல்லை பாரதி, நான் வந்து உண்மையை தான் சொல்கிறேன். இப்போ வந்து உங்களை வந்து அவமானப்படுத்திட்டு போயிருக்காங்க. இதெல்லாம் கேட்டுட்டு நீங்கள் பயந்துக்கிட்டு எனக்கு இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போனீங்கன்னா அவங்க ஜெயிச்சதாகி போயிடும். தயவு செய்து வந்து நீங்கள் இந்த இதை ஒரு சேலஞ்சாக எடுத்து நீங்கள் வந்து வின் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஆதி சொல்கிறாங்க. நான் எப்படி வின் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, இல்லை பாரதி நீங்கள் இந்த சேலஞ்சில் வந்து வின் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே பாரதிக்கு வந்து இஷ்டம் இல்லை. சரி எனக்கு வேண்டாம், நான் வந்து சாதாரண வாழ்க்கை வாழ்ந்தால் கூட எனக்கு ஓகே தானே சொன்னோம், இப்போ கூட வாங்க நம்ம இந்த வீட்டை விட்டு போவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை பாரதி, நம்ம போகிறத பற்றியெல்லாம் பிரச்சனை கிடையாது, ஆனால் இந்த இடத்துல வந்து என் ஒய்ஃபை வந்து நான் விட்டு கொடுக்க மாட்டேன், நீங்கள் கண்டிப்பாக வின் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தா சாரதா வந்து ரூமில் போய் நின்று உட்காந்து யோசிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதாவது காட்டை மாற்றி வச்சது எல்லாத்தையுமே யோசிச்சு பார்க்காங்க. சரி இதுக்கு மேலே தாமதிச்சா சரியாக வராது, உண்மை வந்து பாரதி கிட்ட வந்து சொல்கிற நேரம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேப்பர் எடுத்துகிட்டு அதில் வந்து நடந்த உண்மையெல்லாம் அப்படியே வந்து கதை மாதிரி எழுத ஆரம்பிச்சிடுறாங்க. அங்கிட்டு பார்த்தா ரூமில் வந்து நம்ம பாரதியும் உட்காந்து யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. என்ன இப்படி வந்து இப்படி ஆகி போச்சு, துரை வந்து இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதை போய் நம்ம சாரதா அம்மா கிட்ட பேசினா தான் சரியாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா அம்மா அவங்க ரூமுக்கு வராங்க. வா பாரதி என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, இல்லைம்மா எனக்கு எதுவுமே வேண்டாம், நான் எல்லாத்தையும் விட்டுடலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னத்தை விட போகிற அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, இல்லை நான் பண்ணதெல்லாம் தப்பு தான், நான் இந்த மாதிரி அரங்கண்டாக நடந்திருக்கக்கூடாது, உங்ககிட்ட இருந்து உண்மையை வாங்குறதுக்கு தான் நான் வந்து அப்படியே நடந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதை சொன்ன உடனேயும் நம்ம சாரதாக்கு வந்து ஒரு மாதிரி திரு திரு திருன்னு முழிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அம்மா என்னம்மா அந்த உண்மைன்னு சொன்னால் மட்டும் நீங்களும் உங்கள் பையன் ஆதியும் வந்து ஒரு மாதிரியே முழிக்கிறீங்க, அது என்ன உண்மை என்கிட்ட சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை பாரதி, அதை உங்ககிட்ட சொல்ல முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னம்மா இப்படி அடம் பிடிக்கிறீங்க, என்கிட்ட சொல்கிறதுனால என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு கபோர்டுக்குள்ளேருந்து அவங்க அந்த கதையாக எழுதி வச்சாங்கல்ல அந்த லெட்டர் எடுக்காங்க. லெட்டரில் கை கொடுத்துட்டு, நீ என்கிட்ட கேட்டையில அந்த உண்மை வந்து இந்த லெட்டரில் இருக்குது, ஆனால் இந்த லெட்டரை வந்து நீ பிரித்து பார்க்கக்கூடாது, நான் ஒரு கண்டிஷன் போடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னம்மா கண்டிஷன் அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, இந்த லெட்டரை வந்து இன்றைக்கி உன்னை சவால் விட்டாங்கல்ல, நீ இந்த கோர்ட்டு கேஸ் எல்லாம் ஜெயிச்சு காட்டு, இந்த சொத்தெல்லாம் உன் பேரில் எடுத்து காட்டு அப்படின்னு சவால் விட்டாங்கல்ல, அந்த போட்டியில் வந்து நீ வின் பண்ணணும், வின் பண்ணாதான் இந்த இதை வந்து நீ பிரித்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே பாரதி கொஞ்சம் நேரம் யோசிக்காங்க. சரிம்மா நீங்கள் சத்தியெல்லாம் கேட்குறீங்க, அதனால் உங்களுக்கு சத்தியம் பண்ணி கொடுக்குறேன், அது மட்டும் இல்லாமல் சத்தியம் கேட்குற அளவுக்கு வந்து இதில் ஒரு முக்கியமான விஷயம் தான் இருக்கும்னு நம்புகிறேன், அதனால் இந்த கோர்ட்டு கேஸெல்லாம் நான் வந்து ஜெயிச்சுட்டு தான் இந்த இதை பிரித்து பார்ப்பேம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த லெட்டரை வாங்கிக்கிறாங்க. ரொம்ப தேங்க்ஸுமா, நான் கூட மைண்ட் ரொம்ப அப்செட்டாக இருந்தேன், அப்பப்போ எனக்கு இந்த மாதிரி பூஸ்டப் பண்ணி விடுங்க, அப்போ தான் இந்த சேலஞ்சில் வந்து நான் வின் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலேருந்து பாரதி போகிறாங்க. அடுத்து வந்து நம்ம சாரதா வந்து யோசிக்காங்க, நீயும் பாரதி நீயும் ஆதியும் வந்து சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லி தான் அந்த உண்மையை மறைச்சி வச்சுருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அடுத்த சீனில் வந்து நம்ம வழக்கம் போல் வந்து தமிழ் வந்து இவங்க இருக்காங்கல்ல, ஆதி கூட வந்து வாங்கப்பா ஸ்கூலுக்கு போவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி நாங்கள் ஸ்கூலுக்கு போவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிற நேரத்தில் அந்த இடத்துல வந்து பாரதி வந்து ஒரு மாதிரி டல்லாக இருக்காங்க. அதை பார்த்துட்டு தமிழ் வந்து கேட்குறாங்க, என்னப்பா அம்மா ஒரு மாதிரி அமைதியாகவே இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, அமைதியாக அம்மா தான் இப்போ முதலாளி ஆகிட்டாங்களா, அவங்களுக்கு ஒர்க் டென்ஷன் இருக்கும், வீட்டில் டென்ஷன், அதனால் அப்படி தான் இருப்பாங்க, வாங்க நம்ம ஜாலியாக பைக் ரைடு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூட்டியில் வந்து தமிழை வந்து ஆதி ஸ்கூலுக்கு கூட்டு வர மாதிரி காட்டுறாங்க. ஸ்கூலுக்கு கூட்டு வந்து இறக்கி விட்டோடனே, அப்பா காரில் வர்றதை விட இதுதான்ப்பா சூப்பராக இருக்குது, காரில் கூட நல்லா இருக்காது, இதில் அப்படியே சூப்பராக பாட்டு பாடிக்கிட்டே வர்றது நல்லா இருக்குது, டெய்லி இதே மாதிரி வருவோம், ஆனால் எனக்கு தான் நீங்கள் முன்ன மாதிரி என்கிட்ட இல்லையோன்னு ஃபீல் ஆகுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன ஆச்சுன்னு கேட்டவொடனே, முன்ன மாதிரி என்கிட்ட டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, சரி விடுங்க இனிமேல் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் இருக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் பின்னாடி வந்து துரை வந்துடுறாரு. துரை வந்தோடனே, டேய் நீ எதுக்குடா இங்கே வந்த அப்படிங்கிற மாதிரி ஆதி கேட்குறாங்க. ஆதி நீ பைக்கில் கூட்டு வரும்போதே பார்த்தேன், அவனை ஃபாலோ பண்ணிட்டு வந்தேன், இங்கே பார்த்தா ரொம்ப அப்பா தாய் அப்பா புள்ள பாசம் பயங்கரமாக இருக்கே, ஒளிஞ்சு நின்று கேட்டுக்கிட்டு இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள் சித்தப்பா ஒழுங்காக போயிருங்க, அப்பா உங்களை வெளுக்க போகிறாரு அப்படிங்கிற மாதிரி தமிழ் சொல்கிறாங்க. உங்கள் அப்பாவா என்னை அடிக்க மாட்டாரே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே டேய் போடா அப்படிங்கிற மாதிரி சொல்லி விரட்ட போகிறாங்க. ஆதி உன்னோட உண்மையெல்லாம் எனக்கு தெரிஞ்சு போச்சு, நீ வந்து பயந்துக்கிட்டு இருக்கியாமல ஒரு உண்மையை வந்து பாரதி கிட்ட சொல்லக்கூடாதுன்னு அப்படின்னு சொன்ன உடனேயும் நம்ம ஆதிக்கு வந்து பயங்கரமான ஷாக் ஆயிடுது. எப்படி என் மேலே கை வைப்பியா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து ஆதி வந்து பயங்கரமான கோவத்தில் இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த எபிசோட வந்து முடிச்சிடுறாங்க.